கொள்ளையர்களை விரட்ட ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். வாக்களிப்பீர் இரட்டை இலை.
அடுத்ததாக பரபரப்புக்கும் விறுவிறுப்புக்கும் பெயர் பெற்ற tirunelveli தொகுதியில் யார் முன்னிலை வகிக்கிறார்கள் என்று பார்த்தோமேயானால், திமுக கூட்டணியின் சார்பில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் முதல்வர் வருகை என்று ஒரு வழியாக வேட்பாளரை அறிவித்தார்கள். காங்கிரஸ் வேட்பாளராக ராபர்ட் ப்ளூஸ் என்பவரை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இங்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் போட்டியிடுகிறார். அதிமுக வேட்பாளராக ஜான்சி ராணி என்பவர் போட்டியிடுகிறார். இங்கு சிம்லா முத்து சோழன் போட்டியிடுவார் என்று கூறப்பட்டு கடும் எதிர்ப்பு கட்சியினரிடையே ஏற்பட்டதன் விளைவாக மாற்று வேட்பாளரை அதிமுக அறிவித்திருக்கிறது. இவர் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக பா.சத்யா என்பவரை களமிறக்கியிருக்கிறார்கள். இந்த தொகுதியை பொறுத்தவரை பெரும்பான்மையான சமூகமாக இருக்கக்கூடிய நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்தவரை தான் திமுக மற்றும் அதிமுக கூட்டணியினர் தொடர்ந்து வேட்பாளராக நிறுத்தப்பட்ட வரலாறுகள் இங்கு இருக்கிறது. அந்த வகையில் இந்த முறையும் நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த வேட்பாளர்கள் தான் காங்கிரசிலும் நாம் தமிழரிலும் போட்டியிடுகிறார்கள். அதனால் அவர்களுக்கு பெரும்பான்மை சமுதாயத்தைச் சேர்ந்த வேட்பாளர் அறிவித்ததில் திமுக கூட்டணிக்கு சற்று பலம் கூடியிருக்கிறது. சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனுக்கு பெரும் செல்வாக்கு இருக்கிறது என்று கூறினாலுமே கூட கடந்த முறை அதிமுகவின் வாக்கு வங்கியால் தான் அவர் எம்எல்ஏ ஆகி இருக்கிறார். நயினார் நாகேந்திரனுக்கு என்று தனிப்பட்ட செல்வாக்கு என்பதும் தொகுதியில் இல்லை, தாமரைக்கு என்று தனி செல்வாக்கும் இல்லை. அதிமுகவை நம்பி கரை சேர்ந்த நயினார் நாகேந்திரன் இந்த முறை தனது சொந்த ஓட்டு எவ்வளவு என்பதை தீர்மானித்துக் கொள்ளவே தேர்தலில் போட்டியிடுகிறார் என்று கூறுகிறார்கள். நெல்லை தொகுதியை பொறுத்தவரை சிறுபான்மையினர் வாக்குகள், கிறிஸ்தவர் முஸ்லிமர்களின் வாக்குகள் அதிக அளவில் இருக்கிறது. நாடார் வாக்குகளும் சிறுபான்மையினர் வாக்குகளையும் முழுவதுமாக திமுக அறுவடையாகும் என்றிருந்த நிலையில் திமுக கூட்டணியின் சார்பில் காங்கிரஸ் வேட்பாளரின் கை ஓங்கியே இருக்கிறது. வேட்பாளர் அறிவிப்பில் தாமதம் ஏற்பட்டதின் விளைவாக இன்னும் முதல் ரவுண்டுக்குள் காங்கிரஸ் வரவில்லை. ஆனால் காங்கிரஸ் வெற்றி இப்பொழுதே உறுதி செய்யப்பட்டதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கிறது. அதிமுகவிற்கு எஸ்டிபிஐ கட்சியின் ஆதரவினால் அவர்களது வாக்கு வங்கி கொஞ்சம் உயர்ந்து காணப்படுகிறது இந்த தொகுதியில். என்னதான் இருந்தாலும் திமுக கூட்டணியில் திமுகவுக்கு நெல்லை தொல்லையாக இருந்தாலுமே கூட, ஆனால் தேர்தல் என்று வந்துவிட்டால், அதுவும் திமுக காங்கிரஸ் கூட்டணி என்று வந்துவிட்டால் நெல்லையில் இவர்களை அசைக்கவே முடியாது என்ற நிலையில் காங்கிரஸ் வேட்பாளர் நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் சிறுபான்மையினர் வாக்குகளை ஒட்டுமொத்தமாக அள்ளுகிறார் மற்றும் தொகுதியில் மிக பிரசித்தி பெற்ற கை சின்னமாகத்தில் போட்டியிடுவதனால் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த கையே ஓங்கி இருக்கிறது. இரண்டாம் நிலைக்கு அதிமுக இந்த தொகுதியில் வருகிறது. மூன்றாம் இடத்திற்கு தான் நயினார் நாகேந்திரன் வர இருக்கிறார் என்ற தகவல் தான் முதல் கட்ட நிலவரம். அதே போன்று நாம் தமிழர் கட்சியின் வாக்கு சதவீதம் என்பது தமிழகத்தில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை நெல்லை தொகுதியில் பெறும் என்ற கணிப்பும் வெளியாகி இருக்கிறது.
ப்ரோ, நம்ம கம்பெனி டேர்ன் ஓவர் இந்த வருஷம் 500 கோடியாமே.
இந்த இண்டஸ்ட்ரியிலே இதுதான் ஹையஸ்ட்.
இதெல்லாம் ஒரு விஷயமா? ஒரு அரசியல் வாரிசு 2 வருஷத்துல 30,000 கோடியை சுருட்டி இருக்காரு. அதை விடவா?
30,000 கோடியா?
அவங்க அமைச்சரே சொன்னாரே, இவங்களுக்கெல்லாம் கோடின்றது ஒரு கப் காஃபி மாதிரி ப்ரோ.
ஒரு கல் ஒரு கண்ணாடி, சாரி ஒரு ஆள் 30,000 கோடி.
கொள்ளையர்களை விரட்ட ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். வாக்களிப்பீர் இரட்டை இலை.